கேரளாவில் பார்த்தீங்களா, மழையெல்லாம் முழுசாக இருக்குது. வந்த இடத்துலையும் வேலையை பார்த்துன்னு பாருங்க. லாட்ரி சீட் அட்வான்ஸு போட சொல்லி ஒரு பத்தாயிரம் இருபதாயிரத்துக்கு லாட்ரி சீட்டு வாங்கிட்டு போயிடுங்கப்பா. இங்கே வந்து ஒன்று ஒன்றா வாங்கிட்டு இருக்கீங்க. ஓகே காய்ஸ், அன்லோடிங் பண்ண கூப்பிட்றாங்க, போய் பாயிண்டில் விடலாம். வண்டியை அன்லோடிங் பண்ணுறதுக்கு பாயிண்டில் விட்டுருக்கேன். இந்த ஷீட்டு போட்டு இந்த ஷீட்லேருந்து தான் அன்லோடிங் பண்ணுவாங்க. பாருங்க, இதான் மெட்டீரியல். இது என்ன மெட்டீரியல்னு பார்த்தீங்கன்னா லப்பர். டயர் தயாரிக்கிறதுக்கு லப்பராக இருக்கும். ஓகே காய்ஸ், அன்லோடிங் பண்ணியாச்சு. காய்ஸ், ரிசீவ்டு போயிட்டு வாங்கிட்டு வந்துட்டேன். எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கேரளாவில் வந்து பெரம்பாவூரில் அப்போலோ டயர் குடோனில் வந்து இறக்குனேன். ரிசீவ்டெல்லாம் வாங்கியாச்சு. சரி ஓகே, டைம் ஆகிடுச்சு, வாங்க அங்கேருந்து கிளம்பலாம். இதில் அங்கமாலின்ற ஏரியாவுக்கு போயிட்டு அந்த ஹைவேஸை பிடிக்கிறதுக்குள்ளே போதும் போதுன்னு ஆகிடும். ஏன்னா வரும்போதே எவ்வளோ நேரம் ஆச்சு. ஏன்னா சிங்கிள் ரோடு வேறு, ரொம்ப டிராஃபிக்காக வேறு இருக்கும். இந்த ரோடை தாண்டின உடனே கைஸ் பாருங்க, இது சர்க்கஸ். பாலத்தில் எவ்வளோ டிராஃபிக் இருக்குது.
மக்களே, இந்த படகு சவாரி, அந்த படகு ஓட்டுவாங்களா, அதெல்லாம் எந்த இதுன்னு தெரியல. இது கேரளாவில் இருந்து யாருன்னா பார்த்தீங்கன்னா சொல்லுங்கள், அது இந்த இதுவான்னு. ஏன்னா இது எங்கே இருக்குன்னா பெரம்பாவூர்லேருந்து அங்கமாலி போகிற இதில் இருக்க இந்த ரிவரு, இதில் தான் ஓட்டுவாங்களான்னு தெரியல. யாருன்னா இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே இந்த ரோட்டில் ஆப்போசிட்டில் யூட்டர்ன் போட்டு போனோன்னா நேராக சபரிமலை போகிற ரோடு தான். நூற்றி ஐம்பத்தி நாலு கிலோமீட்டர் போட்டுருந்துச்சு சபரிமலை. ஆனால் கேரளாலாம் எல்லாம் சுற்றி பார்க்கணுன்னு வருவாங்க. நாங்களும் தான் வரோம் போகிறோம். எங்கள் வேலை அந்த மாரி இருக்குது பாருங்க. வரமா லோடு ஏற்றுறோமா இறக்குறோமா போகிறோமான்னு இருக்குது. நிறையா கேரளாலாம் எவ்வளோ இடம் இருக்குது சுற்றி பார்க்கறதுக்கு, ஆனால் எங்கேயுமே போக முடியல. எங்கள் வேலை அந்த மாரி இருக்குது. ஆனால் இந்த ரன்னிங்கில் அந்த மாதிரி ஓட்டிக்கிட்டு போகும்போது ஆனால் பார்க்குற இடம்லாம் வந்து கேரளாவில் ரொம்ப சூப்பராக இருக்குது. ஆனால் என்ன ஒன்று, அதெல்லாம் கொஞ்ச நேரம் கூட இருந்து சுற்றி பார்க்கவும் முடியல, ஒன்றும் முடியல. எல்லாம் நம்மளோட நம்மளுக்கு அவ்வளோதான் இருக்குது, கொடுத்து வச்சதுன்னு சொல்லிட்டு போக வேண்டியதுதான். ஏர்போர்ட்டு வந்து லெஃப்டில் போனோம், கொச்சின் ஏர்போர்ட்டு. இதில் போனால் ஏர்போர்ட் இல்லை, ஹைவேஸ் போய் ஜாயின் பண்ணிட்டு தான் ஃபோன் அடிக்கணும். நேராக Chennai க்கு வர சொல்கிறாங்களா இல்லை வேறு என்ன பிளானிங் போடுறாங்களா தெரியல, கேட்கலாம் வெளியே போயிட்டு. மெயின் ரோடு வந்து ஏற்ற ஒன்று தான் கொஞ்சம் நிம்மதியாக இருக்குது. இது வரைக்கும் அந்த சிங்கிள் ரோட்டில் பயங்கரமாக வந்து ஓட்டு ஓட்டிட்டு வந்தாச்சு. ஒயிட்டி ஒயிட்டி எப்படியோ ஒரு வழியாக அவுட்ரு வெளியே வந்தாச்சு. கேரளா லோடு இறக்கிட்டு Chennai போயிட்டுருக்கேன். இது வரைக்கும் அதை சொல்ல, ஸ்ட்ரைட்டாக Chennai போகலாம். நீ பாருங்கள், இன்னும் சேலம் வந்து இரநூத்தி ஐம்பத்தாறு கிலோமீட்ரு, பாலக்காடு அறுபத்தஞ்சு கிலோமீட்ரு இருக்குது. கேரளாவில் பார்த்தீங்களா மலையெல்லாம் முழுசாக இருக்குது. இடம் பார்க்கறதுக்கெல்லாம் சூப்பராக இருக்குது. இங்கே இருக்கிறவங்களுக்கு தான் அதோட இது தெரியும்.
டனலுக்குள்ளார போக போகிறோம். உள்ளார ஒரு பைக்கு சைலன்சரை கழட்டி வச்சுட்டு ஓட்டுறானான்னு தெரில, அவ்வளோ சவுண்டு போட்டு போகுது. சுரங்க பாதை உள்ள ஏற்கனவே சவுண்டு அதிகமாக கேட்கும், அந்த பைக்கு அவ்வளோ சவுண்டு போட்டு போகுது. ஒரு டீ குடிச்சிட்டு வரலான்ட்டு போகிறோம். பாருங்க, வந்த இடத்துலையும் வேலையை பார்த்துனுக்குது பாருங்க. லாட்ரி சீட்டு எங்கே போனாலும் லாட்ரி சீட்டு தான், நம்மளுக்கு அந்த வேலை இல்லை. நம்ம டீ குடிச்சிட்டு ஒரு கால் கிலோ சிப்ஸு வாங்கிட்டு போயிட வேண்டியதுதான். சிப்ஸு புதுசாக போடுறாங்க பாருங்க. அப்பா அட்வான்ஸு போட சொல்லி ஒரு பத்தாயிரம் இருபதாயிரத்துக்கு லாட்ரி சீட்டு வாங்கிட்டு போயிடுங்கப்பா. இங்கே வந்து ஒன்று ஒன்றா வாங்கிட்டு இருக்கீங்க. கால் கிலோ சாப்பிட நம்ம சாப்பிட்றதுக்கு ரவுண்டு வாங்கிட்டு வந்தாச்சு. கால் கிலோ வாங்கிட்டு வந்துட்டேன். நம்ம பேச்சுலரு, நம்மளுக்கு எதுக்கு வீட்டுக்கு போகிற மாதிரினா வீட்டுக்காக எதனா வாங்கிட்டு போகலாம். வீட்டுக்கும் போகல, வண்டியில் தான் இருக்க போகிறோம். அதனால் சாப்பிட்றதுக்கு மட்டும் வாங்கிட்டேன். இதுங்க லாட்ரி சீட்டு எங்கே போனாலும் யார் எல்லாம் கையில் வச்சுருக்காங்களா கேரளாவில் ஃபுல்லாக. யார்கிட்ட போனாலும் லாட்ரி சீட்டு தான் வாங்கின்னு இருக்குங்க. சரி ரைட்டு, ஆ கிளம்பலாம்.
இது பார்த்தீங்கன்னா கிளம்பி போயிட்டுருக்கோம். ரொம்ப டயர்டாக இருக்குது. எவ்வளோ தூரம் ஓட்ட முடியும்னு தெரியல. முடிஞ்ச அளவுக்கு ஓட்டுவோம். இங்கே கேரளாவில் பார்த்தீங்களா, இந்த மாதிரி கட்டை வந்து எல்லா வண்டியிலையும் ஏற்றிட்டு போகிறாங்க. அதுக்குன்னே வந்து பின்னாடி வீலை வந்து ஆல்ட்ரேஷன் பண்ணி நல்லா ஹெவியாக வச்சுருக்காங்க. காய்ஸ், கேரளாவுக்கு பாய் பாய் சொல்ல வேண்டியது தான். இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வாளையாறை தாண்டுறேன். அதாவது பாருங்கள், வாளையாறு ஆர்டிஓ செக் போஸ்ட்டு, இதை தாண்டுறேன். அவ்வளோதான், தமிழ்நாடு பார்டருக்குள்ளே நுழைய போகிறேன். கோயம்புத்தூர் இன்னும் இருபத்தஞ்சி கிலோமீட்டர் இருக்குது. தமிழ்நாடுக்குள்ளே வந்தாச்சு. கேரளாவுக்கு பாய் பாய் கேரளா. தமிழ்நாடுக்குள்ளே வந்த உடனே சர்வீஸ் ரோடா. கோயம்புத்தூர் தாண்டி கருமத்தாம்பட்டி டோல்கேட் வந்திருக்கேன். கைஸ், சித்தோடுக்கு ஒரு இருபது கிலோமீட்டர் முன்னாடியே ஒரு இந்தியன் ஆயில் பெட்ரோல் பங்கில் கொண்டு வந்து நிறுத்திருக்கேன். டைம் பார்த்தீங்கன்னா பதினொன்னே முக்கால் மணி ஆகுது. நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு போகலான்னு பார்க்குறேன். சரி ஓகே கைஸ், நான் எடுக்கும் போது கண்டினியூ பண்ணுறேன். பாய்.